ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நூற்றி இருபதாவது நாமாவளியாக ஓம் ஏனோ விநாசனாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி பாபத்தை போக்கடிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஏனஸ் தன்னகர நா போட்டால் பாபம்னு அர்த்தம். இந்த பாவத்தை தான் வினை அப்படின்னு சொல்கிறோம். அது நல்வினை தீவினைன்னு இரண்டு வகையாக இருக்குது. அப்படி அந்த இரண்டு வகையான வினைகள் தான் பிறப்புக்கு காரணமாக இருக்குது. அதனால்தான் இந்த இரண்டு வினைகளையும் போக்கக்கூடிய ஆற்றலோடு முருகப்பெருமான் இருக்கார். இருவினையும் உம் மலமும் அற இரவியோடு பிறவியற அப்படின்னு அடியார்கள்லாம் பாடியிருக்கா. அப்படி இந்த ஆத்மா அந்த பூமிக்கு வரும்பொழுது எப்படி வருதுன்னா, அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு சிவபுராணத்தில் வர்ணிப்பார். அப்படி இந்த ஜீவாத்மாவுக்காக பரமாத்மாவே அனுகிரகம் பண்ணுவதற்காக கருணையால் உருவம் எடுத்து வர்றார். அப்படிப்பட்ட கருணையே வடிவமானவர் தான் குமார பரமேஸ்வரன். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய அருள் கிடைத்தால் எப்பேற்பட்ட வினைகளையும் ஓட்டிவிடுவார். அதனால தான் அவர் கையில் வேலாயுதத்தோடு இருக்கார். வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் அப்படின்வார். அந்த வேல்ன்றது தான் ஞானம். அப்படி அந்த ஞானத்தின் மூலமாகத்தான் எல்லா துன்பங்கள் இருந்தெல்லாம் விடுபட முடியும். அதனால்தான் எந்த விதமான ஆயுதத்தினுடைய பேரையும் யாருக்கும் பேராக வைக்க மாட்டோம். இப்போ மண்வெட்டி இருக்குது, கோடாரி இருக்குது, அதை வச்சு யாரையா பேரை கொள் சொல்லி கூப்பிட்டோன்னா கோவம் வந்துடும். அப்போ வேலை ஏன் கூப்பிட்றோம் அப்படின்னா, வேல்ன்றது ஞானத்தை குறிக்கக்கூடிய விசேஷமான சொல். வெல்லுதல் அப்படின்ற தத்துவத்திலிருந்து வந்ததால் அதுக்கு வேல்னு பேர். அதனால தான் ஞான வேல், குழந்தை வேல், அப்படி பல வேலை வச்சு நிறைய பேர் வைக்கிறது காரணம் தான். அப்பேற்பட்ட அந்த வேலாயுதனுடைய அனுகிரகம் இருந்தால் எப்பேற்பட்ட வினைகளும் வேரோடு நீக்கப்பட்டு நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அதனால்தான் அப்பர் சுவாமிகள் பாடும்பொழுது, விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகில் அவை ஒன்றும் இல்லையாம், பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே அப்படின்னு நமச்சிவாய பதிகத்தில் பாடுவார். அப்படி பூமியிலிருந்து ஆகாசம் வரையிலும் விறகு அடுக்கி வச்சுட்டு அதில் நெருப்பு உள்ளே பூந்துட்டுனா என்ன ஆகும்? எல்லாம் சாம்பல் ஆகிடும், ஒரு புடி சாம்பல் ஆகிடும். அது மாதிரி இறைவனுடைய அந்த பஞ்சாட்சரத்தின் மூலமாக பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை அப்படின்றார். திருப்பி திருப்பி நிறைய தெரிந்தும் அந்த செயலை செய்து செய்து பாவத்தை அதிகப்படுத்திக்கிறார் இல்லையா, அதான் பயின்ற பாவத்தை அப்படின்றார். அப்பேற்பட்ட அந்த பாவத்தை நன்னி நின்று அறுப்பது, அதை வேரோடு நீக்கி நம்ம அந்த பாபத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய அந்த சங்கிலியா தொடர்பு இருக்கல, அதை அறுக்கக்கூடியவர், அதுக்கான சக்தி அந்த பஞ்சாட்சரத்துக்கு உண்டு அப்படின்றத சொல்கிறார். நன்னி நின்று அறுப்பது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நன்னி அப்படின்னா பக்கத்தில் அருகில் இருந்துன்னு அர்த்தம். அருகில் இருந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவாராம். அதனால தான் மாணிக்கவாசகர் சொல்லும்பொழுது அழகாக சொல்லுவார், விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழும்பு அடியோங்கள் மன்னகத்தே வந்து வாழச் செய்தானே அப்படின்னு வர்ணிப்பார். அபிராம்பற்ற சொல்லும் பொழுதும் புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவலை கன்னியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே அப்படின்னுவார். அப்படி நன்னி இங்கே வந்து அப்படின்னா அருகில் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய சக்தி இறை சக்தி. அப்பேற்பட்ட அந்த இறை சக்தி குமார பரமேஸ்வரனாக இருக்கக்கூடிய அந்த கருணையே வடிவமான அந்த பரம்பொருள் அடியார்களுடைய பாபத்தை, பக்தருடைய பாபத்தை போக்கடிப்பவர் அப்படின்றது தான் இது தத்துவார்த்தமாக வர்ணிக்கக்கூடிய நாமம். ஓம் ஏனோ விநாசனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.